நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்காக தான் இந்த ஆன்லைன் வழியாக மரியன் உடன்படிக்கையை எடுக்கிறோம். இந்த மரியன் உடன்படிக்கையை நம்ம எடுக்கும்போது 90 நாட்களுக்கு ஒரு 6 ப்ராமிசஸை நம்ம பின்பற்றணும், 6 உடன்படிக்கைகளை பின்பற்றணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, கலாத்தியருக்கு எழுதிய புனித பவுலின் நிருபம் 5:19 அதப்படி மரியன்னை உடன்படிக்கை ஜெபத்தில் பங்கேற்பாளர்களான நாம் புனித பவுலின் போதனைகளை படித்து கீழ்ப்படியணும். இப்போது மாம்சத்தின் செயல்கள் வெளிப்படையானவை: விபச்சாரம், அசுத்தம், காமவெறி, சூனியம், பகைமைகள், சண்டை, பொறாமை, கோபம், கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், பொறாமை, குடிவெறி, களியாட்டம், இதுபோல விஷயங்கள். இந்த தீமைகள்ல இருந்து விலகி இருப்பதன் மூலம் நாம் தூய்மையான மனிதராக மாற முடியும். மரணம் போல வலுவான அன்பு மற்றும் கடவுளின் விருப்பத்திற்கு முற்றிலும் கைவிடப்பட வேண்டும். ஸோ நம்ம இந்த ஆன்லைன் வழியாக இந்த உடன்படிக்கையை எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் பின்பற்ற வேண்டியது என்ன அப்படின்னா, கடவுளின் வார்த்தையின் போதனைகளுக்கு இணையாக நம்ம இருக்கணும். அவதூறுகள் உருவாக்கக்கூடாது, யாரையும் மற்றவங்களை பற்றி தப்பாக பேசக்கூடாது, மற்றவர்களுக்கு எந்த வலியும் கொடுக்கக்கூடாது, எந்த கொடுமையும் கொடுக்கக்கூடாது. ஸோ மற்றவர்களுக்கு அன்பை நம்ம ஏற்படுத்தி, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளும் மன்னிப்பு கேட்கணும், நம்ம தப்பு பண்ணியிருந்தோம்னா மன்னிப்பு கேட்கணும், அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்கள மன்னிச்சிக்கணும். அதே மாதிரி வெறுப்பு இருக்கிற இடத்துல அன்பும் ஒத்துழைப்பும் நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம இந்த 90 நாளில் ஏதாவது பாவம் செய்கிறோம், ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னா அதில் ஒரு 3 கெட்ட பழக்கத்தையாவது நம்ம முழுசாக மாற்றணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆன்லைன் மரியன் உடன்படிக்கை ஜெபத்தில் நம்ம பங்கு எடுக்கணும். அதாவது ஆன்லைன் வழியாக எல்லாருமே நம்ம ஜெபம் ஜெபிக்கணும். யூடியூப்ல 6 தியான பிரார்த்தனைகள், உடன்படிக்கை 6 நிபந்தனைகளுக்கு இணங்க நம்ம கிருபாசனம் அஃபிஷியல்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை நம்ம முழுசாக பார்க்கணும். அதில் டெய்லி பிரெட்டுன்னு போடுவாங்க, நிறைய பேர் அவங்களோட சாட்சி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் டெய்லி நம்ம கேட்டுட்டு அதுபடி முழுசாக நம்ம கடவுளோட வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க ட்ரை பண்ணணும். மற்றவங்களுக்கும் அதை பகிர்ந்து சொல்லணும். தேர்ட் என்ன அப்படின்னா, புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை நம்ம விரதம் இருந்து ஜெபிக்கணும். நான்காவது என்ன அப்படின்னா, நற்செய்தி அறிவிப்போட ஒரு பகுதி, அதாவது கடவுளுடைய வார்த்தைகளை, போதனைகளை, சாட்சியங்களை கிருபாசனம் செய்தி மடல்னு ஒன்று வருது, கிருபாசனம் நியூஸ் இது. ஸோ அதை வாங்கி நம்மளும் படிச்சுட்டு மற்றவங்களுக்கும் அதை பகிரலாம். ஒருவேளை நம்மளால நேரில் போக முடியலன்னா ஆன்லைன்லேயே அந்த பத்திரிகை கிடைக்கும், அதை நம்மளும் வாசிச்சுட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் அஞ்சாவது என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நம்ம பைபிள் வார்த்தையை படிக்கணும். ஆறாவது என்ன அப்படின்னா, மத்தேயு அதிகாரம் 25:35 உள்ள போதனைகளை நம்ம முடிந்தவரை முழுமையாக சாத்தியமானதாகவும் நம்ம கொண்டு வரணும். இதுதான் அந்த 6 நிபந்தனைகள்.
ஆறாவது நிபந்தனை, இந்த மத்தேயு 25:35ல சொல்கிற மாதிரி, நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாக இருந்தேன், நீங்கள் எனக்கு குடிக்க ஏதாவது கொடுத்தீர்கள். நான் ஒரு அந்நியனாக இருந்தேன், நீங்கள் என்னை வரவேற்றீர்கள். நான் நிர்வாணமாக இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை கொடுத்தீர்கள். நான் நோயுற்றிருந்தேன், நீங்கள் என்னை கவனித்துக் கொண்டீர்கள். நான் சிறையில் இருந்தேன், நீங்கள் என்னை சந்தித்தீர்கள். இந்த வசனத்துக்கு படி நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது கருணை செயல்களை செய்யணும். மற்றவங்களுக்காக ஒரு கருணை செயல்களை செய்யணும் அப்படிங்கிறது தான் முழுசாக இதோட விளக்கம். இதை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.